இரண்டும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதும் சமூக ஊடகங்கள் என்பதும் உலகெங்கிலும் உலகெங்கையும் மானுட வாழ்க்கையை ஆட்டி வைக்கப் போகிற பிசாசுகள். இவைகளால் மனித வாழ்க்கையினுடைய போக்கு, தரம், இலட்சியம், எதிர்பார்ப்புகள், நம்பிக்கைகள் எல்லாம் மாறிவிடும். இறை நம்பிக்கையை விட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேல் இருக்கிற நம்பிக்கை அதிகமாகிவிடும். தவிர்க்க இயலாது. தமிழ்மணி குடித்துவிட்டு நடுரோட்டில் வேட்டி இல்லாமல் ஆடிக்கொண்டிருந்தான் என்று காண்பிக்க முடியுமானால், அரை மணி நேரம் ஒப்பாரி வைத்து அழுதான் அல்லது ஒருவரை கொலை செய்தான் என்று காண்பிக்க முடியுமானால் முடியும். மிக தெளிவாக தமிழ்மணி என்ன ஆடைகள் அணிந்திருப்பானோ, அவனுடைய உதடு எப்படி சுடியுமோ, மூக்கு எப்படி விடைக்குமோ, புருவங்கள் எப்படி துடிக்குமோ, அவன் காது மடல்கள் எப்படி விடைத்து கொள்ளுமோ, கர்ண கதுப்புக்கள் எப்படி சின்ன சின்ன அதிர்வலைகளை காண்பிக்குமோ, இவையெல்லாம் ஒன்று கூட தவறாமல் காண்பித்து தமிழ்மணி நடுரோட்டில் வேட்டி இல்லாமல் குடித்துவிட்டு ஆடிக்கொண்டிருந்தான், இல்லை இந்த ஆயுதத்தால் இந்த நபரை கொலை செய்தான், துப்பாக்கியால் சுட்டான், இந்த பொய்யை சொல்லி இந்த பேங்கில் போய் 10 கோடி ரூபாய் கடன் வாங்கினான், இதோ பத்திரங்கள், இந்த சொத்தை வைத்து அல்லது இன்னார் ஜாமீன் அடிப்படையிலே தமிழ்மணி 10 கோடி ரூபாய் கடன் வாங்கினான், திருப்பித் தரவில்லை. சத்தியமாக தமிழ்மணிக்கும் அந்த 10 கோடி கடனுக்கும் எந்த ஸ்நான பிராப்தியும் இருக்காது. ஆனால் எதிர்காலம் இதை சந்திக்கப் போகிறது. எவையெல்லாம் மனித வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு உதவும் என்று நாம் கருதி இன்றைக்கு கொண்டாடுகிறோமோ அவை அனைத்தும் மனித வாழ்க்கையை அழித்துவிடும், தனி மனிதனின் அமைதியை கெடுத்துவிடும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியை பிரிக்க வேண்டுமானால் அந்த மனைவி இன்னொரு ஆணோடு தொடர்பில் இருப்பதாக மிக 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 வெற்றிகரமாக சில காட்சிகளை உருவாக்கி அந்த பெண்மணியும் இன்னொரு ஆணும் கொஞ்சுவதாக கெஞ்சுவதாக எல்லா விஷயங்களையும் மிஞ்சுவதாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காண்பித்து விட முடியும். எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும், ஸ்டாலினுக்கும் பொருந்தும், மன்மோகன் சிங்குக்கும் நரேந்திர மோடிக்கும் பொருந்தும், அமெரிக்காவின் அதிபர் பிடனுக்கும் பொருந்தும். நண்பர்களே, இவைதான் மனித வாழ்க்கையை ஆட்டி படைக்கப் போகின்றன. இப்படி ஒரு பிரச்சாரம் நடந்துவிடுமானால் தமிழ்மணி அல்லது பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அந்த நபர் அது தான் இல்லை என்று நிரூபிப்பதற்கு 10-15 ஆண்டு காலம் ஆகலாம். அதற்குள் அவன் குடும்பம் என்னவெல்லாம் சிதைந்து போயிருக்கும் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வைத்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட அவருடைய குடும்பத்தை அழிக்க வேண்டுமென்றால் அழித்து விடலாம். குறைந்தது 10 ஆண்டுகளாகும். அவை தவறு, பொய், அப்படி ஒன்று நடக்கவே இல்லை என்று நிரூபிப்பதற்கு 10 ஆண்டுகளாகும். அதற்கு மேலே ஆனால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாம் தேடி கண்டுபிடித்த எல்லாம் நம்மை கொல்லப் போகிறது. தமிழ்மணி மாண்டு போய்விட்டான், இந்த இடத்திலே இத்தனை மணிக்கு அடக்கம் செய்தார்கள் என்று காண்பிக்க வேண்டுமானால் இந்தியா பூரா அதை காண்பித்து விடலாம். திரும்ப உயிரோடு இருக்கிறான் என்று நான் பத்திரிகையிலே விளம்பரம் கொடுத்தாலும் கூட 10 லட்சம் ரூபாய் செலவிலே எத்தனை பேர் அதை பார்ப்பார்கள்? நான் அடக்கம் செய்யப்பட்ட காட்சியை பார்த்தவர்கள் அவர்கள் மனக்கண்ணில் இருந்து அந்த காட்சியை நீக்க இயலுமா? நண்பர்களே, இயலாது. எனவே அதுதான் நிற்கும். ஒன்று, நான் கொடுக்கிற விளம்பரம், நான் நடந்து காண்பிப்பது, ஓடி காண்பிப்பது, ஆடி பாடி பேசி சிரித்து காண்பிப்பது, அழுது காண்பிப்பது, உயிரோடு இருக்கிறேன் என்று நான் காட்டிக்கொள்ள செய்கிற முயற்சிகள். ஆனால் நான் அடக்கம் செய்யப்பட்ட காட்சிதான் இவை அவ்வளவையும் தாண்டி பார்த்தவர்கள் முன்ன கண்ணில் நிற்கும். எனவே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது மனித வாழ்க்கையை, வாழ்வை, நாகரீகத்தை சீர்குலைய வந்திருக்கிற ஒரு நாசகாரன். நாம் தேடி கண்டுபிடித்திருக்கிறோம். டிப்ளமா வந்துவிட்டது, டிகிரியும் வந்துவிட்டது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில். இவை பெருமை மனித குலத்துக்கு மணிமகுடம் சேர்க்கும் என்று கருதுகிற நாம் பாதிக்கப்படுகிற போதுதான் வலியால் துடிக்கப் போகிறோம். ஆறுதல் சொல்ல யாருமே இருக்க மாட்டார்கள்.
ஒரு நாட்டின் எல்லையை தவறாக காண்பிக்க முடியும். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கிற யுத்தத்தின் முடிவை வேறு மாதிரி எடுத்து சொல்ல பிக்சரைஸ் செய்ய முடியும். நண்பர்களே, உலகம் அழிகிற கலிகாலம் என்பதற்கு ஆயிரக்கணக்கான விளக்கங்கள், டிஸ்கிரிப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டாலும் மனிதனே கண்டுபிடித்த ஒரு விஷயம்தான் மனித குலத்தை கொல்லும் என்று நான் மனப்பூர்வமாக திடமாக நம்புகிறேன். அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தலையாயது என்று கருதுகிறேன். எனவே இப்போது நடந்து கொண்டிருப்பது தான் கலிகாலம் என்றும் மனித வாழ்க்கை மானுடம் முடிவுக்கு வரப்போகிறது என்றும் அதை அந்த முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற சூப்பர் இன்டெலிஜென்ஸுக்கு பெரு பங்கு வகிக்கும் என்பதும் என்னுடைய கவலை. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்தில் இதனுடைய எங்கெல்லாம் இது போய் சேரும், என்ன பயனெல்லாம் ஏற்படுத்தும், என்ன விளைவுகளை ஏற்படுத்தும், எந்த வேதனையை உண்டாக்கும், எந்த ஆறா துயரை மாளா கண்ணீரை உண்டாக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். இன்னொன்று, சமூக ஊடகங்கள் நல்லதுக்கும் கெட்டதற்கும் இரண்டுக்கும் பயன்படுகின்றன. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது கிட்டத்தட்ட சமூக ஊடகங்களுடைய அடுத்த பதிப்பு, சிறப்பு பதிப்பு, அவ்வளவுதான். ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு ப்ரமோஷனே கிடைக்கவில்லை. நான் அடிக்கடி சொல்லுகிற உதாரணம் முன்பு கூட சொல்லியிருக்கிறேன். சுமித்ராவின் தாய்மடியில் ஒரு 10,000 ரூபாய் செலவு செய்தால் அவர் இன்ஸ்பெக்டர் ஆகிவிடலாம். அவருடைய ரெக்கார்டுகள் தவறாக இருக்கிறது, அயோக்கியன், லஞ்சம் வாங்குகிறவன், திருடன் என்றாலும் கூட அந்த சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஆகிவிடலாம். ஒரு வயதான பாட்டியை 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு பிஸியான வீதியில் ரோட்டைக்கு அந்த பக்கம் போங்கள், சாலைக்கு அந்த பக்கம் கிராஸ் செய்யுங்கள் என்று அனுப்பி வைத்துவிட்டு பறந்து வருகிற கார், பஸ், மோட்டார் பைக் இடையே அதை பார்த்த இந்த சப் இன்ஸ்பெக்டர் பதறி ஓடி தன் வாழ்க்கையை பணயம் வைத்து அந்த அம்மையாரை கைகளிலே ஏந்தி கொண்டு வெளியே வந்து ஒரு பெப்சி வாங்கி கொடுத்து அம்மையாருக்கு அமர வைத்து அவரை ஆசுவாசப்படுத்தி சிசுருசை செய்தால் இன்னொரு 10,000 ரூபாய் செலவு செய்து 4 சமூக ஊடகங்களில் அதை போடச் சொல்லி காசு கொடுத்தால் இன்னொரு 10,000 ரூபாய் செலவு செய்து இப்படி சமூக ஊடகங்களில் இந்த பெண்மணியை இந்த சப் இன்ஸ்பெக்டர் காப்பாற்றினார், தன் உயிரை பணயமாக துச்சமாக எண்ணி, இல்லாவிட்டால் அந்த பெண்மணி அம்மையார் மாண்டு போயிருப்பார் என்று சொல்லி சமூக ஊடகங்களில் காண்பிக்கப்பட்டதாக மட்டுமே சொல்லி ஒரு தொலைக்காட்சி நிருபர் தொலைக்காட்சியிலே காண்பித்து விட்டால் கமிஷனர் கூப்பிட்டு பாராட்டுவார், ஐஜி கூப்பிட்டு பாராட்டுவார், டிஜிபி வாழ்த்து தெரிவிப்பார், ப்ரமோஷன் 30,000 ரூபாயில் வந்துவிடும். இந்த சமூக ஊடகங்களில் இருப்பதை இல்லாததாக, நடக்காததை நடந்ததாக காட்ட இயலும். நண்பர்களே, அதனுடைய மீட்சிதான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது. இந்த இரண்டும் சமுதாய அமைதியை, ஒழுக்கத்தை, நிம்மதியை சுத்தமாக அழித்து துடைத்து எடுத்துவிடும் விளைவு இதுதான். கலிகாலம், மானுடம் அழிவதற்கான ஆரம்ப அறிகுறிகள். நன்றி.